ஹாய் வணக்கம் viewers, welcome to தமிழ் கணிதன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, லாஸ்ட்டாக எனது கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமில் எந்த மாதிரிலாம் மேக்ஸ் கேட்டிருந்தாங்க, அது எப்படி நம்ம ஷார்ட்கட்டில் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது வரைக்கும் நம்ம ஃபுல் ஷார்ட்கட் தான் போட்டுருந்தோம். ஸோ மேலும் ஒரு தகவல், அதாவது பார்த்தோன்னா நம்ம தமிழ் கணிதன் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கணித வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதில் மதுரை, தஞ்சாவூர், காஞ்சிபுரம் ஆகிய மூன்று மாவட்டத்திலும் நடந்து முடிந்து விட்டது. அடுத்ததாக தர்மபுரியில் வகுப்பு நடைபெற உள்ளது. ஒவ்வொரு சனி ஞாயிறுகளில் வகுப்பு ஒவ்வொரு சனி ஞாயிறும் தருமபுரி மாவட்டத்தில் நடக்க உள்ளது. ஏழு நாள் வகுப்பு நடைபெறும். அது மட்டுமல்ல, மதுரையின் மாணவர்களின் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் திங்கள் டு வெள்ளி வகுப்பு நடைபெறுகிறது. ஸோ நாலாம் தேதியிலிருந்து திங்கள் திங்களிலிருந்து வெள்ளி வரை வகுப்பு நடைபெற இருக்கு. அடுத்ததாக பார்த்தா விழுப்புரத்தில் நடைபெற உள்ளது. ஸோ உங்களுக்கு விருப்பம் உள்ள மாணவர்கள் மேலும் தகவல் வேணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணலாம். மேலும் ஒரு தகவல், ஆன்லைன் வகுப்பும் நடைபெறுகிறது. ஓகே, வாங்க சம்க்கு போகலாம்.
ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். அடுத்தடுத்த மூன்று எண்களின் கூடுதல் நாற்பத்தி ஐந்து எனில் அந்த எண்கள் என்னன்னு கேட்டாங்க. ஸோ அப்போ அடுத்தடுத்த மூன்று எண்களின் கூடுதல் நாற்பத்தி அஞ்சு அப்படின்றப்போ மூன்று எண்களின் கூடுதல் நாற்பத்தஞ்சுன்றதால நாற்பத்தஞ்சு மூணால் வகுத்துருங்க. இதே ஐந்து எண்கள் கேட்டிருந்தா ஐந்தால் வகுக்கணும். ஓகே, இல்லை எத்தனை எண்கள் கொடுத்தாலும் அதால் வகுத்துருந்தா நம்மளுக்கு டேரெக்டாக மிடில் வேல்யூ கிடைக்கும். ஸோ அப்போ நாற்பத்தஞ்சு டிவைடட் பை மூணு, ஒரு மூணு மூணு, பதினஞ்சு மூணு நாற்பத்தஞ்சு. அப்போ பதினஞ்சு தான் மிடில் வேல்யூன்னு சொல்லிட்டேன். அப்போ பதினஞ்சு நடி என்ன இருந்துச்சுன்னா மூணு எண் வேணும். அப்போ அடுத்த நம்பர் பதினாறாக இருக்கும், அதுக்கு முன்னாடி நம்பர் பதினான்காக இருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு புள்ளி விவரத்தின் திட்ட விளக்கம் ஒன்று புள்ளி ஆறு எனில் விளக்க வர்க்க சராசரி என்னன்னு கேட்டாங்க. ஸோ இதிலே சொல்லியிருக்காங்க விளக்க வர்க்க சராசரி. நீங்கள் ஃபார்முலா படி போகணும்னா இந்த ஒன்று புள்ளி ஆறை வர்க்கப்படுத்துங்க. ஒன்று புள்ளி ஆறு பதினாறுன்னு வச்சுக்கோங்க. பதினாறு ஸ்கொயர் அளவு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ ஒன் டிஜிட் பாயிண்ட் இருக்கிறதால சும்மா ஸ்கொயர் பண்ணால் டூ டிஜிட் ஆகும். ஸோ இப்போ டூ டிஜிட் பாயிண்ட் வச்சிங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் அதான் ஆன்சராக இருக்கும். ஸோ அடுத்து பாருங்கள், ஒரு பாட்டிலில் உள்ள பிஸ்கட்டுகளின் எண்ணிக்கை பதினைந்து சதவீதம் பிஸ்கட்டுகள் முப்பது எனில், ஓகேங்களா, ஒரு பாட்டில் உள்ள பிஸ்கட்டுகளின் எண்ணிக்கையில் பதினைந்து சதவீதம் பிஸ் முப்பது முப்பது எனில் மொத்த எண்ணிக்கை என்னன்னு கேட்டாங்க. ஸோ முப்பது பர்சன்டேஜ், சரி பதினஞ்சு பர்சன்டேஜ் முப்பது அப்படின்னா மொத்தம் நூறு பர்சன்டேஜ் இருக்கும். அந்த நூறு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு தெரியாது, அதனால் நான் எக்ஸ்னு வச்சுக்கிறேன். நூறு பர்சன்டேஜ் எக்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ் முப்பது. ஸோ இதை எப்படி கேன்சல் பண்ணால் ஸ்ட்ரைட்டாக கேன்சல் பண்ணால் கிராஸாக மல்டி பண்ணணும். அதாவது பதினஞ்சு முப்பதையும் கேன்சல் பண்ணலாம், முப்பதையும் எக்ஸையும் கேன்சல் பண்ணலாம், எக்ஸையும் நூறையும் கேன்சல் பண்ணலாம், நூறையும் பதினஞ்சையும் கேன்சல் பண்ணலாம். ஆனால் கிராஸை மட்டும் கேன்சல் பண்ணக்கூடாது. முப்பதையும் நூறையும் கேன்சல் பண்ணக்கூடாது, பெருக்கத்தான் செய்யணும். பதினஞ்சு எக்ஸையும் கேன்சல் பண்ணக்கூடாது, பெருக்கத்தான் செய்யணும். ஓகேங்களா? இப்போ ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, ரெண்டு பதினஞ்சு முப்பது. இப்போ ரெண்டை வச்சு நூறு அடிக்கூடாது, பெருக்கத்தான் செய்யணும், வேறு எதுவும் அடிக்க முடியாது. அதனால் எக்ஸ் கிராஸில் ஒன்று இருக்குது, ஒன்று இன்ட்டு எக்ஸ் எக்ஸ், ரெண்டு இன்ட்டு நூறு இரநூறு. ஸோ மொத்த எண்ணிக்கை இரநூறு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு கிராமத்தில் பதினைந்து சதவீதம் குழந்தைகள், நாற்பது சதவீதம் பெண்கள், கிராமத்தின் மொத்தம் தொள்ளாயிரம் மக்கள் உள்ளனர் எனில் ஆண்கள் இஷ்டு பெண்கள் இஷ்டு குழந்தைகள் விகிதம் என்னன்னு கேட்டாங்க. ஸோ அப்போ குழந்தைகள் பதினஞ்சு பர்சன்டேஜ், பெண்கள் நாற்பது பர்சன்டேஜ், ஆனால் ஆண்கள் எவ்வளோன்னு தெரியாது. சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு பாருங்கள், பெண்கள் பெண்கள் அளவு நாற்பது, குழந்தைகள் அடுத்து குழந்தைகள் பதினஞ்சு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்காங்க. மொத்தம் நூறு பர்சன்டேஜாக இருப்பாங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ்னா ஆண்கள் எவ்வளோ இருப்பாங்கன்னா மீதி மீதி இருக்கிற ஆண்களை இருப்பாங்க. மீதி நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. அப்போ மீதி ஆண்கள். சரிங்களா? நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் பதினஞ்சு பர்சன்டேஜ் தொண்ணூறில் பதினஞ்சு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி தொண்ணூறில் நாற்பது பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி ஆன்சர் போடுவாங்க. இது டேரெக்டாகவே அடிச்சிடலாம் நம்ம. சரி, ஷார்ட்கட் தான். ஸோ இப்போ பாருங்கள், இது அஞ்சாறு அடிக்கலாம். ஒன்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, எண்ணஞ்சு நாற்பது, மூவஞ்சு பதினஞ்சு. அப்போ ஆன்சர் என்ன? ஒன்பது is to எட்டு is to மூணு. ஸோ பேலன்ஸும் நாளைக்கு பார்க்கலாம். Okay, thank you.